டைம் ஊரும் பிளட் வந்து போய் ஸ்டுடியோவில் கேட்டேன். ஸ்டுடியோவில் கேட்கும் போதே எனக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, ரொம்ப புதுசாக இருந்துச்சு சவுண்டிங். அண்ட் நாங்கள் அந்த ஸ்டைல்ஸ் பற்றிலாம், அந்த பாட்டோட ஸ்டைல் அதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போது இது ஷுவராக ஹிட்டுன்னு தெரிஞ்சிருச்சுங்க அப்போவே. ஸோ அந்த பாட்டோட ரிசல்ட் வரும்போது நாங்கள் ரொம்ப பெருசாக பேசிக்கல, ஏன்னா நாங்கள் எதிர்பார்த்தது தான் அது.
சாய் அபயங்கர், உங்களுக்கு தான் சார் ஃபர்ஸ்ட் விஷஸ்.
Pradeep sir, இங்கே sir. Pradeep sir இங்கே.
உங்களுக்கு பல்டி படத்துக்கோசம் ஒரு wishes sir. It was good, your music was good.
Thank you sir, thank you so much sir.
நீங்க ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளேயே you were committed to 3-4 films.
Ah sir.
அது எப்படி how was it possible and what made it sir? உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு? நீங்க உங்களோட ஸ்கில் எந்த வகையில காமிச்சதுனால it attracted other producers and other directors to get committed to it?
Sir, நான் வந்து ஒரு thank you sir, thank you for the wishes first. And நான் வந்து ஒரு 3 பாட்டு பண்ணியிருந்தேன் இண்டிபெண்ட், கட்சி சேர ஆசை கூட, சித்திரபுத்திரி. ஸோ அதை பார்த்துட்டு வந்தாங்க. அண்ட் முக்கியமாக ஒரு டெபியூட்டன் நம்பி இவ்வளோ பெரிய ப்ரொடியூசர்ஸ் வரும்போது அப்போ நம்மளுக்கு தெரியல, நம்மளை நம்பி இத்தனை ப்ரொடியூசர்ஸ் வராங்க, இத்தனை டேரக்டர் வராங்கன்னா நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ண இல்லை, நம்ம கிட்டே ஏதோ ஒன்று பிடிச்சிருக்கு, அதை நம்ம நல்லா டெலிவர் பண்ணுவோம்னு நம்பி வராங்க. ஸோ அதை நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். Thank you sir.
Pradeep sir இங்கே. தமிழ் சினிமாவோட ரஜினி சாருக்கு ஒரு பேர் இருக்குது, அவர் ஃபார்முலா பிரேக் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? ஸோ இப்போ ரீசெண்டாக பிக் பாஸில் வந்து நாகார்ஜுனா சார், ரஜினி சார், நான் தனுஷ் கூட உங்களுக்கு கம்பேர் பண்ணி பேசியிருந்தார். ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார். ஏன்னா நாகார்ஜுனா சார் மாதிரி ஒரு பெரிய ஹீரோ வந்து அந்த ஒப்பிட்டு பேசும்போது உண்மையாலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இல்லை, அந்த ஃபார்முலா நீங்கள் பிரேக் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஃபார்முலானா என்ன சார்? அதாவது அது ஃபார்முலா நான் சொன்னாரு அந்த டைம் வந்து அவர் வந்த பிறகு ஒரு சினிமாவே கொஞ்சம் மாறிச்சு, அந்த ஒன்று மாற்றினாங்க.
இல்லை, அதான் அவர் பேர் வந்து சினிமா கொஞ்சம் மாறி.
அந்த மாதிரி ஒரு ஒரு ஜென்ரேஷனில் இப்போ உங்களை நான் அப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி நான் நினைக்க அவர் நினைக்கிறாரு, அதுக்கு நான் சந்தோஷப்படுறேன் sir.
Thank you sir.
Sir, அதே தெலுங்கு நடிகர் ஒருத்தர் வந்து ஆதங்கப்பட்டு பேசியிருந்தார். தமிழ் நடிகர்களுக்கு வரவேற்பு இருக்கு தெலுங்குல, ஆனா தெலுங்கு நடிகர்களுக்கு தமிழ்நாட்டுல வரவேற்பு இல்லைன்னு அது எப்படி பாக்குறீங்க?
சார் இப்போது பாகுபலி வந்து ரொம்ப நாளாக அதுதான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் கலெக்ஷன் ஆச்சு தமிழ்நாட்டில், நம்ம தமிழ் படத்தெல்லாம் விட. அண்ட் பாகுபலி, பாகுபலி 2, அதுக்கப்புறம் புஷ்பா, இதெல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போது நான் ஸ்வீட் ஹார்ட்ஸ்னு ஒரு லிட்டில் ஹார்ட்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு. நான் போய் தேட்டரில் பார்த்தேன் இங்கே சென்னையில். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. ஒரு சின்ன டீமு, சின்ன பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க. அங்கே ஹவுஸ்ஃபுல்லாக இருந்துச்சு தேட்டர். ஸோ நம்மளும் இப்போது கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாளில் அப்படியே அது எக்ஸ்பேண்ட் ஆகும்.
அவர் வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஸ்க்ரீன் கிடைக்க வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு தமிழ் படங்கள்லாம் நிறைய ஸ்க்ரீன் கிடைச்சிருது.
என்ன மாதிரி வளர்ந்து வர ஆளுக்குலாம் இங்க வந்து ஸ்க்ரீன் கிடைக்க மாட்டேங்குது. என்ன காரணம் தெரியலன்னு சொல்லியிருந்தாரு.
அதான் சார், இப்போ லிட்டில் ஹார்ட்ஸ் வந்து ஒரு சின்ன படம் தான். அது இங்கே தேட்டரில் தான் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளும் ஓப்பன் ஆகிட்டு இருக்கோம். ஸோ நம்மளும் கன்சியூம் பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
Hello Mamitha, Shalini here.
Hi.
Welcome back to Tamil cinema again.
Thank you so much. எல்லாருக்கும் வணக்கம்.
Okay, so உங்கள் கேரக்டர் பற்றி சொல்லுங்கள். ஸோ பிஹைண்ட் the ஒரு பப்ளிக் கேர்ளுக்கு பிஹைண்டில் வந்து ஒரு பெரிய எமோஷன் இருக்க மாதிரி இருக்குது சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ட்ரைலர்ஸில். ஸோ உங்கள் கேரக்டர்.
டூட்ல என்னோட கேரக்டர் நேம் வந்துட்டு குரல். So like her name, like she is very vocal about her emotions, she is true to her emotions அப்படின்னு சொல்லலாம். And she is someone who genuinely cares about others. So எனக்கு வந்து குரல் is one of my favourite characters and I hope you'll all like her.
Okay, இது வந்து உங்களுடைய ரெண்டாவது தமிழ் படம்.